நாலு பேர் மனசு வச்சாதான் ரெண்டு பேர் இணைய முடியும். ரெண்டு பேர் மனசு வச்சாதான் மூணு பேர் வாழ முடியும். புதிராக இருக்கா? நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஷார்ட் வீடியோ, ஒரு மேரேஜ் கவுன்சிலிங். விவாகரத்துன்னு போன அந்த தம்பதிகளை சேர்த்து வைக்க வேண்டியது முக்கியமான கடமை இருக்கிறது. அதை ரொம்ப சிரத்தையாக பண்ணாங்க அந்த நீதிபதி அவர்கள். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாங்க. Intention is very good. ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், கவுன்சிலிங் என்பது வேறு, அட்வைஸ் கிவிங் என்பது வேறு. கவுன்சிலிங் என்பது டீப்பாக உட்காந்து பேசணும், அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அதனால தான் நீதித்துறையில் கூட என்ன பண்ணுறாங்க, டைவர்ஸ்னு வர வந்தவங்களை கவுன்சிலிங் அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த கவுன்சிலிங் பண்ணுறவங்களுக்கு சில மென் திறமைகள், செட்ட சாஃப்ட் ஸ்கில் வேணும். சைக்காலஜி பற்றி ஒரு ரூட்டிங் இருக்கணும், கம்யூனிகேஷன் எபிலிட்டிஸ் இருக்கணும், எந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னு டயக்னோஸ்டிக் ஸ்கில் தேவை, அது எப்படி களையணும்னு ஒன்று அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை விட முக்கியம், இந்த கவுன்சிலருக்கும் அந்த தம்பதிகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எமோஷ்னல் பாண்டேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். The closeness of the counsellor and the people are very very important. நான் சில எபிசோட் போட போகிறேன் இப்போத்திலிருந்து அதை பற்றி. Let us save the marriage. நம்ம சொல்கிறோம் உலகத்தை காப்போம் அப்படின்றோம், because the earth is getting heated up. அதே மாதிரி let us save the marriages, let us save the family. அந்த ஜட்ஜிமா ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, உங்களுக்கு குழந்தைகள் இருக்குது, அவங்களுடைய ஃப்யூச்சரை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. Excellent way to deal with a matrimonial dispute. ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன், நாலு பேர் மனசு வச்சாதான் ரெண்டு பேர் இணைய முடியும், ரெண்டு பேர் மனசு வச்சாதான் மூணு பேர் வாழ முடியும். புதிராக இருக்கா? அந்த நாலு பேர் யாருன்னா, இந்த கணவனுடைய அப்பா அம்மா, மனைவியுடைய அப்பா அம்மா, இது தி பேரண்ட்ஸ் இன் லாஸ். இவங்க நாலு பேரும் மனசு வச்சாதான் இவங்க ரெண்டு பேரும் இணைய முடியும். I am seeing a lot of matrimonial disputes coming to my office. இதில் அண்மை காலங்களில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, too much interference by the in-laws. அது நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும். ஸோ அந்த நாலு பேரும் கோஆப்ரேட் பண்ணால் இந்த ரெண்டு பேர் இணைய முடியும். இந்த ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணால் மூணு பேர் சந்தோஷமாக வாழ முடியும். அந்த ரெண்டு பேர் யாருன்னா, இந்த இணைய வேண்டிய கணவன் மனைவி. இவங்க ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணால் தான் அவங்களுடைய மகள் மகன்.
அவங்க மூணு பேரும் ஒத்துமையாக இருக்கணும்னா கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிடணும். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளோட இந்த எபிசோட் முடிக்க போகிறேன். ஒரு மருமகள் ஒரு வீட்டுக்கு வராங்கன்னா எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், கணவன் சொல்கிறாரு காலையிலேருந்து காஃபி போட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா, இவங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர், கால்ஸ் இருக்குது, ராத்திரி ரெண்டு மணி வரையில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, மூணு மணி வரைக்கும். ஏன்னா அமெரிக்கா டைமுக்கும் லண்டன் டைமுக்கும் ஒர்க் பண்ணணும். அப்போ தான் அவங்க தூங்கவே ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஒரு எட்டு மணி வரையே தூங்கினா தான் அவங்க அந்நிய நேரத்தை பொழுத ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். மூணு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆறு மணிக்கு எழுந்து காஃபி போட்டு கொடுக்கணுன்னா is it possible? அந்த நேரத்தில் அந்த இன்லாஸும் இதை புரிஞ்சுக்கிடணும், அந்த ஹஸ்பண்ட் இதை புரிஞ்சுக்கிடணும். இது போன்று தர்ம சங்கடமான நிலைகள்லாம் அந்த மருமகளுக்கு வரலாம். இது போன்ற சுச்சுவேஷனில் எப்படி அவங்களை இணைத்து வைப்பது என்பதை பற்றிய சில எபிசோட் போட போகிறேன். குடும்பம் சம்மந்தப்பட்டோ சட்டம் சம்மந்தப்பட்டோ உங்களுக்கு குழப்பம் இருந்தானா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. வானமே எல்லை அறக்கட்டளையின் சார்பாக உங்களை நாங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி அடுத்த எபிசோடில் அதை பற்றி நாங்கள் விரிவாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த தகவல் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு சர்க்குலேட் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.